பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த எபிசோடில் 2 வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 15 தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 11/1/2024 அமாவாசை திதி வருகிறது. 14/1/2024 போகி பண்டிகை வருகிறது. 15/1/2024 பெரும்பொங்கல் வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. 2 வார ராசி பலன்களை இந்த எபிசோடு சொல்ல போகிறோம். ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த மேஷ ராசிக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. ராசிநாதன் முதல்ல நல்லா இருக்காரா அப்படின்னா 9ஆம் இடத்துல சூப்பராக குரு பார்வையில் இருக்கிறார். அதுவும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. இன்னும் சூப்பருங்க. அப்போ இந்த மேஷ ராசிக்கு இந்த 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரைக்கும் பாக்கியமான யோகமான காலகட்டங்கள் இந்த 15 நாளும் அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சரி, குடும்பத்தில் நிம்மதி இருக்குமா, சந்தோஷம் இருக்குமா, பண வரவு இருக்குமா அப்படின்னு கேட்கலாம். ஸோ 2ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாம் இடத்த அதிபதி உங்களுக்கு 8ல் போய் இருந்தாலும் அங்கிருந்து 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்க்கிறார். 2ஆம் வீட்டை பார்ப்பதால் அப்போ நல்ல தனவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சந்தோஷம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரலையும் இந்த பொருளாதார வரவு அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணம் வந்ததுன்னு சொன்னால் அது வந்து பெரிய விஷயங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷமான ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உங்களை பொறுத்தவரையிலையும் 5ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 5ஆம் வீட்டை குரு பார்த்தால் குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அவங்க உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்து உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கலன்னா முயற்சி பண்ணால் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் சந்தோஷமாக இருப்பீங்களா இந்த வாரம்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரேஸ் கோர்ஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்களுக்கு ஒரு சந்தோஷ மிகுதி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 15 நாளும். சரி, தொழில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, தொழில் ஸ்தானாதிபதி 10க்குடையவன் 11ல் இருக்கார். சூப்பருங்க. அப்போ தொழில் வந்து 11ல் போய் லாபஸ்தானத்தில் எந்த ஒரு கிரகமும் அமர்ந்ததுன்னு சொன்னால் அற்புதமான லாபத்தை ஈட்டித்தரத்தானே வேண்டும். அப்போ தொழில் ரீதியாக நல்ல ஒரு அபரீதமான ஒரு வளர்ச்சி ஏற்பட்டு நல்ல ரெட்டிப்பு வருமானம், நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு. அப்போ சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, 10க்குடையவன் 11ல் இருக்கார். அப்போ உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் எல்லா சலுகைகள் கிடைக்கும். இப்போ ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருப்பவர்களுக்கு டிரான்ஸ்ஃபரு, இப்படி சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலைக்காக படித்து முடித்த இளைஞர்கள் சும்மா இருக்கேன் அப்படின்னாக்கா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி பார்த்து வேலைக்கு போகிறது நல்லதா இல்லை தொழில் பண்ணுறது நல்லதான்னு பார்த்து நீங்கள் வேலைக்கு போகிறதுனா வேலைக்கு போங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை சேரணுமோ அந்த வேலைக்கு நீங்கள் கண்டிப்பாக சேர முடியும். ஏன்னா இப்போ நேரம் நல்ல நேரம், மனுஷன் வந்து வெல்ல முடியாது, கிரகங்கள் வென்று கொடுக்கும். இப்போ 10க்குடையவன் 11ல் இருக்கிறதால இந்த மேஷராசி அன்பர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது ஒரு இமாலய வெற்றியை தேடித்தரும். அப்போது வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை தொழில் தான் பண்ணணும்னா தாராளமாக தொழிலை துவங்கலாம். ஸோ அப்போ நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலேயே 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ 7ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது அப்படின்னா திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரப்போகிறது. ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தி நிச்சயமாக திருமணத்துக்கான ஒரு அம்சம் காலகட்டம் நெருங்கியாச்சின்னு சொல்லலாம். கணவன் மனைவி சந்தோஷம் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். சொந்த தொழில் பார்ட்னர்ஷிப்பை போட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். இப்போ ஒரு சிலர் வெளிநாடு போகணும்னு நினைப்பீங்க.
இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்கள் வெளிநாடு போகணும் அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கிறவங்க, இல்லை ஒரு அப்படி ஒரு தாட்டு இருக்கிறவங்க, இந்த காலகட்டம் உங்கள் ஜனனகால தசா புத்தி அதுக்கும் சிறப்பாக இருக்குது, வெளிநாடு போகிறதுக்கான அம்சம் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக நீங்கள் போங்க. இது இந்த குருவும் ராகுவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கும். நீங்கள் உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை சொந்தமாக தொழில் பண்ணணும்னு போனாலும் சரி, கண்டிப்பாக அங்கே சாதிக்க முடியும், நிச்சயமாக வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் பாருங்கள், உங்களுக்கு 5ஆம் இடத்த அதிபதி சூரியன் போய் 9ல் உட்காந்துருக்கார். இது அதுவும் குரு பார்வையில் இருக்கிறார். அற்புதத்திலும் அற்புதம். அப்போது இந்த 15 நாளும் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற மாதிரி பாக்கியமான ஒரு நிலை. எதுவும் போராடி ஜெயிக்க தேவையில்ல, எல்லாம் அது அது தானாக நடக்கும். கடவுளுடைய அனுகிரகம் இருக்கிறது. அப்போது வெளிநாடு போகணுன்னா போங்க. இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் அது அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தரும், சந்தோஷத்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு கூட ஒரு பொற்காலமாக இது அமைகிறது. ஏன்னா சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ அரசியல்வாதிகள் தங்கள் நிலை உயரப் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போகிறீங்க, லோனுக்காக போகிறீங்க, இல்லை ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக அரசு அலுவலகத்தை நாடி செல்றீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இம்மிடியேட்டாக உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது இந்த காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே இந்த 6ஆம் இடம் கேது அமர்ந்திருக்கிறார். 12ல் ராகு இருந்தால் 6ல் கேது இருப்பார். இந்த 6ல் கேது இருந்தால் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். வெற்றி ஸ்தானம்னு சொல்கிறது 6ஆம் இடம். அப்போ இந்த 30-35 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்களுடைய தேடல்கள் வந்து கண்டிப்பாக ஃபுல்ஃபில் ஆகும், தேடல்கள் நிவர்த்தி ஆகும். அதுவும் வேலைக்காக முயற்சி பண்ணுவீங்க, இல்லை கடை கண்ணி வைக்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க, இல்லை வெளிநாடு போகணுன்னு முயற்சி பண்ணுவீங்க. அதாவது உங்களுக்கு போட்டி, எந்த போட்டியில் கலந்தாலும் அதில் வந்து நீங்கள் வின் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்கிறது தான் முக்கியம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 6ல் ராகு அற்புதமான ஒரு காலகட்டம். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு நிலை. கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால், நிலுவையில் இருந்தால் அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது நல்ல பொருளாதார, முதல்ல நல்ல சம்பாத்தியம் இருக்குது, குடும்பத்தில் நல்ல பணவரவு இருக்குது, குடும்பத்தில் அமைதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்குது. இப்போ திருமணத்துக்காக இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணத்துக்கான காலம் வந்தாச்சு, அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த 2 வாரமும். நினச்சதை சாதிக்க போகிறீங்க. எதை தொட்டாலும் துலங்க போகிறது, வெற்றி அடைய போகிறது. இந்த மேஷ ராசிக்கு 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்கக்கூடாது. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி இரவு பிரயாணம் என்பது அறவே கூடாது. ஒரு உதாரணத்துக்கு இந்த 3 நாளாக நீங்கள் வெளியே இப்போ கிளம்புறீங்க, அலுவலகம் போகிறீங்க, இல்லை வெளியில் ஒரு வேலையாக போகிறீங்கன்னு சொன்னாங்களும் சொந்த வண்டி வாகனத்தை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அது இப்போ பாதியில் நின்று போய் பழுதாகி அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அப்போ உங்களுக்கு மன உளைச்சலை தரும். வாடகை வண்டியில் போகிறீங்கன்னா அது ஏதாவது ஒன்று பிரச்சனைனா அதை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு வண்டி புக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். அதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிநாடு, அதாவது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதுலேயும் இந்த கல்வித்துறையில் இருக்கிறவங்க, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங் துறையில் இருப்பவர்கள், இவங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த 15 நாளும் சாதிக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய ஒரு நாட்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி மணிகண்டனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.